இந்த ஆறு பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகுது. வீடு எடுத்துகிட்டே வரேன் பாருங்கள். அங்கே கேரளா அண்ணாங்க மீன் பிடிக்கிறாங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஏன்றதால தான் சொல்கிறேன். இதை மீன் பிடிக்கிறாங்க சேட்டாங்க, அதே பாருங்கள். சேட்டா, இது எந்த சைஸ் வலை?
ആ വല മീൻ പിടിക്ക വല.
மீன் பிடித்த வலை என்ன மீன் கிடைக்கும்? கிட்டும் கறி மீன் கிட்டும்.
കരിമീൻ.
8.5 ப்ளஸ். தமிழ்நாட்டில் கறி மீனுக்கு பேர் 8.5 ப்ளஸ்.
8 പ്ലസ്.
8.5 ப்ளஸ் கறி மீன்.
കരിമീൻ.
சைஸ் 85 80.
80.
நானும் ஃபிஷ்மேன் தான் நாட்டிலே.
ആ നാട്ടിൽ.
ஃபிஷ்மேன்.
ആ
സൈസ്
இது 85. நாம் சைஸ் 120, 130, 200.
அதெல்லாம்
கட்லா பைலட்.
ആ
ம் போட்டேன்.
போட்டியா? 130.
നിങ്ങൾ കട്ട പിടിക്കണ പോലെ തന്നെ 130-ന്റെ.
130 சைஸ் கரெக்டா? கரெக்டா?
ഇത് അകത്തും പുറത്തും 130, ഇതിന്റെ ഉള്ളിൽ 70.
ஆனா பணம் இல்லாம மட்டும் வாழாத. இங்க யாரும்
ஆ
ഇതിന്റെ ഉള്ളിൽ 70.
நல்லவன் கெட்டவன் பார்க்கறதில்ல.
മൂന്ന് പിടി, മൂന്ന് പിടിയാണ്.
2.
பணம் மட்டும்தான் உன்னை மனுஷனே முடிவு பண்ணும்.
ஓ, 3 பிரி ஜாயிண்ட். எடுத்துட்டியாப்பா?
பணம்.
எடுத்துட்டியா இல்லையா?
எத்தனை?